மனிதன் நன்றி கெட்டவன், ஆனால் நாய் என்று சொல்லக்கூடாது. நன்றி உணர்வுள்ளவர். டேய், பார், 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 அங்கே பார், அங்கே பார், அங்கே பார், அங்கே பார், அங்கே பார், கேட்டு கிட்ட பார். போ, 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 vote, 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 அங்கே பார், ஆமாம், கேட்டு கிட்ட பார். ஓட், ஓட், ச, ச, டு, போட், போட், எவனோ வந்துட்டான். Vote, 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 ச, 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 ஆ, S, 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 ஆ, பார், பார், vote, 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 கேட்டு கிட்ட பாருடா, கேட்டு கிட்ட பார். எவன் வந்து யாருன்னு வந்தா பார், கேட்டு ஓடு, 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 கேட்டு கிட்ட பார். போ, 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 ஓடு, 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 ஓடு. ஆ, S, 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 S. ஓடு, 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 ஓடு. இவன் சாப்பிட்றதுக்கு தான் இவன் லாக்கின்னு சொன்னேன். இல்லைடா, நான் சாப்பிட்றதுக்கு லாக்கி இல்லை, நான் எப்படி பிடிக்கிறேன் இப்போ ஓடி பாருன்னு சொல்லிட்டு போய் ஓடுனான். ஒரே ஓட்டமாக ஓடுனான். மனிதர்களையே மிஞ்சும் அன்பில் அன்பை தேடி அலைகிறேன் நான். அப்பொழுதுதான் எனக்கு கிடைச்சாரு லேபர் dog. அன்புனா என்னான்னு தெரியும். ஆஹா, பாருங்க, கூப்பிட்றேன், வருவார். ஜம்பு வா இங்கே, ஜம்பு இங்கே வா, வாடா இங்கே. பார்த்தீங்களா? உக்கார், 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 உக்கார். பாருங்க நண்பர்களே, என்ன ஒரு அறிவு, அறிவில் சிறந்தவர். பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான மூஞ்சி. கடவுள் படைப்பில் பிரம்மம்.